இந்த ஜாதகத்தில் இந்த ரேகை இருக்கு இல்லைங்களா, இந்த சுக்கிர இதை தொட்டு எல்லாத்துக்கும் இந்த ரேகை இருக்கும். இந்த ரேகை ஆயில் ரேகைன்னு சொல்கிறாங்க, ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அந்த ஆயில் ரேகை இங்கே ஆரம்பிச்சு அப்படியே வந்து இங்கே கட் ஆகணும். இல்லைன்னா இங்கே ஆரம்பித்து ஃபுல்லாக வந்து இங்கே ட்ராப் ஆகும்.
சரி. சரி.
சரிங்களா? ஒருவேளை இந்த ரேகை ஆரம்பித்து பாதியில் நிற்கிது, இல்லைன்னா இந்த பக்கமாக போக வேண்டிய ரேகை தப்பாக வந்துட்டோமேன்னு சொல்லி ரிவர்ஸ் எடுத்து இந்த பக்கமாக ஓடுது, கட் ஆகுது, பிரேக் ஆகுது, வளைஞ்சு வளைஞ்சு போகுது.
ம். ஓகே.
இல்லைன்னா கொண்டு போய் எங்கேயாச்சும் கோர்த்துக்கிட்டு ஆக்சிடென்ட் ஆகி நின்று இன்னொரு ரேகை கீழே ஓடுது.
சரி.
இப்படி எந்த பிரச்சனை வந்தாலும் இது ஆயிலை குறிக்கிறதுல வாழ்க்கையை குறிக்கிறது.
ஓ!
வாழ்க்கைன்னா என்னதுன்னா, லைஃப் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவு, சந்ததி விருத்தி.
சரி.
இந்த லைன் யாருக்கெல்லாம் அடி வாங்கியிருக்கோ அவங்களுக்கு ஃபேமிலி லைஃப் சரி இருக்காது. ஒருவேளை இது பாதியில் நிற்கிது, வெட்டி இருக்குது, ஒரு ரேகை போயிட்டு இருக்கும்போது பாதியில் கட்டாயி இன்னொரு ரேகை ஓடுது, இந்த ரேகையும் இன்னொரு ரேகையும் மேலே ஏறிக்கிட்டு ஓடி கோக்குமாக்கா ஓடுது.
சரி. சரி.
அந்த ரேகையில் இடையில வெட்டு, தழும்பு, புள்ளி, கருப்பு எது இருந்தாலும் அந்த ரேகை எப்படி இருக்கணும்னா, ஒரு பென்சில் எடுத்து அழகாக போட்டு விட்டு யாரும் அந்த இடத்த டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. ஆ. புரியுது.
லைஃப் டிஸ்டர்ப்லாம் போயிருக்கணும். அதில் எந்த டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் வாழ்க்கை கோக்குமாக்கா போக போகுதுன்னு அர்த்தம்.
சரி.